ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றுக்கே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். Bigg Boss pre launch show மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எவ்ரி இயர் பிக் பாஸ் முடிஞ்ச அப்புறம் தான் பிக் பாஸ் கொண்டாட்டம் நடத்துவாங்க. பட் இந்த வருஷம் ஒரு பிக் பாஸ் முன்னாடியே, அதாவது லான்ச்சுக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த ஷோ வந்து சேனல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் பிக் பாஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், இது வரைக்கும் ஏழு சீசனில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டன்ஸ் ஒரு சைடும், பிக் பாஸ் ஃபேன்ஸ் வந்து இன்னொரு சைடும் இருந்து ஒரு விவாத நிகழ்ச்சி மாதிரி கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அதுக்கான ஷூட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி ஷூட்மே போயிட்டு இருக்கு. இந்த ஷோவோடைய டைட்டில் நேம் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. ஸோ கமல் சாரை ரிப்ளேஸ் பண்ணி விஜய் எஸ் வராங்க, அதாவது விஜய் சேதுபதி சார் வராங்க அப்படின்றதுனால அப்போ வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற ஒரு கேப்ஷன் சொல்லுவாங்க. இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற டைட்டிலே வச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றது மாகாபா ஆனந்த் அண்ட் குரேஷி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஹோஸ்ட் பண்றாங்க. இந்த சைடு கண்டஸ்டன்ஸ்லாம் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தனா, விஷ்ணு விஜய், கூல் சுரேஷ், தாமரை, அப்புறம் சனம் இருக்காங்க, ஆர்த்தி இருக்காங்க, அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அது கிளியராக தெரியல. அந்த கிரீன் கலர் காஸ்டியூம் கூட பிரியங்கான்னு நினைக்கிறேன். பட் எனக்கு பிரியங்காவான்னு தெரியல, because அவங்க ஃபேஸ் வந்துட்டு கிளியராக தெரியல. மேபி பிரியங்காவா இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. இன்னும் சில கண்டஸ்டன்ஸுமே இருக்காங்க. இந்த ஷோவை Bigg Boss season eight grand launch six o'clock இருக்குல்ல, அன்னைக்கு மேக்ஸிமம் மூணு மணிக்கு இதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. மூணு மணியோ இல்லை நான்கு முப்பது மணிக்கு இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு அதோட கண்டினியூவேஷனாக பிக் பாஸ் சீசன் எயிட்டோட கிராண்ட் லான்ச் இருக்க போகுது. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த முறை ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.